வாரேனம்மா வாரேனம்மா நந்த கோபால கண்ணன் வாரேனம்மா. விளையாடி நானும் வாரேனம்மா. அண்ணன் பால ராமனோடு விளையாடி நானும் வாரேனம்மா.
கேளுங்கள் அன்பார்ந்த தாய் தந்தைமார்களே, அதாவது இன்று முதல் நாளாக கிருஷ்ணன் ஜனனம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி இருக்கின்ற நல்ல நேரம், அதிகாலை நேரம், சாட்சாதி எம்பெருமான் உலகம் போற்றும் காக்கும் கடவுளாக விளங்கக்கூடிய திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதி என்று சொல்லக்கூடிய சாட்சாதி கண்ணன் குழந்தை வடிவிலே நமக்கு காட்சி தருகின்ற நல்ல நேரம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி இந்த மகாபாரத அக்னி வசந்த விழாவிலே முதல் நாளாக கண்ணனாகப்பட்டவர் நமக்கு காட்சி கொடுக்கின்றார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அதாவது ஒரு கல்லை வைத்து மஞ்சள் திலகமிட்டு வணங்கினாலும் கடவுள் கடவுள் தான். அப்படி இருக்கின்ற போது அனைத்து தாய் தந்தைமார்களும் வந்து இங்கு இருக்கக்கூடிய இந்த கற்பூரத்தை வணங்கி அதில் இருக்கக்கூடிய திலகத்தை விட்டு நெத்தியிலே வைத்துக் கொண்டு சென்றால் நமக்கு உண்டான நோய் பிணிகள், குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள், இல்லை கல்வி நமக்கு குழந்தைகளுக்கு நல்ல சிறப்பாக வரும் என்று முன்னோர்கள் ஐதீகம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால அனைத்து தாய் தந்தைமார்களும் கையில காசு இருந்தால் போடுங்க, இல்லைனாலும் பரவாயில்லை.
ஆ
அனைவர்களும் வாருங்கள், வந்து ஆண்டவன் அருளை பெறுங்கள் என்று சொல்லி இரு கரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ ஏம்மா காசு இருந்தா வந்து போடுங்க, இல்லைன்னா காதுல இருக்கிறத மூக்கில் இருக்கிறத கழட்டி கொடுங்க, நாங்க வச்சுக்கிறோங்க, அடக்கம் இல்லை.
அனைவரும் வாருங்கள் ஐயா.
திருப்பதி மலை வாழும்
வெங்கடேச
வீரனை வினை தீரும் ஸ்ரீனிவாச திருப்பதி மலை வாழும்.
வெங்கடேச
திருப்பதி மலை வாழும்
ஏழுமலை வாசா யாயால சீனிவாசா
ஏழுமலை வாசா மலையாளும் சீனிவாசா. ஏழுமலை வாசா
சாமி. ஆஹா கண்ணா
மாதவா மாதவா, அப்படி இருந்தாலும் அழகான தெய்வீகம் பொருந்திய திருச்சபை, ஆன்றோர்கள் சான்றோர்கள், தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள், இந்த இதிகாச புராணங்களை அறிந்தவர்கள் அறியாதவர்கள், சான்றோர் பெருமக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கக்கூடிய தெய்வ கடாட்சம் பொருந்திய திருச்சபை, திருச்சபை நாடி அடியேன் வந்திருக்கிறேனே, நான் யார் என்ற விளக்குங்கள்.
சுவாமி. ஆமா திருச்சபை, ஆஹா ஆமா ஆஹா ஆ ஆமா ஆ ஆ உன்னை பார்த்தாலே எங்களுக்கு தெரியும், ஆனா விளக்கமாக சொன்னால் அறிந்து கொள்வோம்.
சிசியா, அதற்கு முன்பதாக மாதவா, இப்படி நான் எதற்காக இந்த உருவம், இந்த ஜென்மத்திலே இந்த துரோபர யுகத்திலே நான் கண்ணனாக பிறந்திருக்கிறேனே, எதற்காக பிறக்க வேண்டும்?
ஆஹா ஆ சாமி. ஆ ஆ ஆமா ஆஹா எதற்கு?
ஏனென்றால் இதற்கு முன்பதாக திரேதா யுகத்திலே பூமாதேவியாகப்பட்டவள் என்னுடைய மனைவி இல்லையா?
ஆ ஆ ஆ ஆமா ஆஹா ஆ ஆ
நான் விஷ்ணுவாக இருக்கும் பொழுது, என்னுடைய மனைவியாக பூமாதேவி இருக்கும் பொழுது இந்த பூமி பாரமாகப்பட்டது தாங்க முடியவில்லை சுவாமி.
ஆ
இந்த பூமியிலே இருக்கக்கூடிய மானிடர்கள் எல்லாம் செய்யக்கூடிய அக்கிரமங்களும் இதையெல்லாம் என்னால் பொறுக்க முடியவில்லை என்று சொல்ல, அப்படியே அவருடைய பூமி பாரத்தை தீர்ப்பதற்காக அவரிடம் சத்தியம் செய்து கொடுத்தது.
ஆஹா ஆ ஆ சொல்ல ஆ ஆமா என்ன என்று?
எப்படி தெரியுமா?
எப்படி
இந்த உன்னுடைய பூமி பாரத்தை தீர்ப்பதற்காக அடுத்த துரோபர யுகத்திலே நான் கண்ணனாக பிறந்து பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் சண்டை ஏற்படுத்தி அந்த 18 அகுரோணி சேனையும் நான் அடிக்கிறேன், உன்னுடைய பூமி பாரத்தை தீர்க்கிறேன் என்று சொல்லி சத்தியம் செய்தேன்.
தீர்க்க? ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தூங்கிட்டு போலுக்குது அந்த அம்மா மகராசி.
அந்த சத்தியத்தின் பிரகாரம்
ஆ ஆ ஆ
அப்படி அந்த சத்தியத்தின் பிரகாரமோ அது மட்டும் இல்லாமல் இப்படி நான் இந்த துரோபர யுகத்திலே கண்ணனாக பிறந்திருக்கிறேன்.
ஆமா. ஏய் ஆ ஆ ஆ எங்க பிறந்த?
இப்படி பிறந்தாலும் என்னை நான் எங்கு பிறந்து எங்கு வளர்ந்தேன் தெரியுமா? வசுதேவ மூர்த்திக்கும் தேவகி அம்மையாருக்கும், அதாவது யோனியின் வழியாக கருவுருவாகி பிறந்தவன் கண்ணன்.
ஊர்த்திக்கும் ஆ ஆ ஆ ஆஹா.
அப்படி இல்லையா?
ஆமா ஆமா.
கருவுருவாகி வசுதேவருக்கும் தேவகி அம்மையாருக்கும் மகனாக பிறந்து இப்பொழுது நான் எங்கு வளர்ந்து வருகிறேன் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ எங்க எப்படி?
நான் பிறந்தது ஓர் இடம், வளர்ந்தது ஓர் இடம்.
ஆமா. ஆஹா.
எங்கு வளர்ந்து வருகிறேன்?
எங்க?
யசோதையம்மன் வீட்டிலே ரேப்பிள்ளை என்று சொல்லக்கூடிய யசோதையம்மனுக்கும் நந்தகோபனும் என்னுடைய வளர்ப்பு தாய் தந்தையர்கள்.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
எப்படி நான் வளர்ந்து வருகிறேன்?
ஆ
என்னை என்ன சொல்லி என்னுடைய அன்னை கூப்பிடுவார் தெரியுமா?
எப்படி?
சொல்கிறேன். வந்தேன் மதன கண்ணன் பாடி அசோதை பாலன் பாலே மதன கண்ணன் பாடி வந்தேன் மதன கண்ணன் பாடி அசோதை பாலன் பாலே மதன கண்ணன் பாடி வந்தேன் மதன கண்ணன் திருநாமலர் வாணன் வந்தேன் மதன கண்ணன் திருநாமலர் வாணன் திமி திமி.
சாமி குஷ்பு கிச்சு
அப்படி இருந்தாலும் என்ன எங்க அம்மா என்ன சொல்லி கூப்பிடும் தெரியுமா?
என்னானு?
எங்க அம்மா என்ன கிச்சனான்னு கூப்பிடும்.
ஆ கிச்சடி பண்றதுக்கா?
ஏய் மதன கண்ணா, ஏ அப்படி நண்பா.
ஓ மாமிசம் தின்றியா? ஆ ஆ ஆ ஆமா.
இருந்தாலும் இப்பொழுதும் நாம் வந்து சின்ன பிள்ளைங்க, குழந்தைகள் இல்லையா?
ம்
அதனால் மழலை சொற்களாக நாம் பேசக்கூடிய ஒரு சில சொற்கள் தவறாக இருக்கும்.
ஆமாடா.
அப்படி இருந்தாலும் அந்த சிறிய வார்த்தைகளை இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய தாய் தந்தைகள் அவருடைய வீட்டிலே பிறந்த குழந்தை ஒரு தவறு செய்துவிட்டால் எப்படி மன்னிப்பீர்களோ அதை போல எங்களையும் மன்னித்தருள வேண்டும்.
ம் ஆ ம் ஆ ஆ ஆ அவங்களுக்கு புள்ள பெத்துனுவாங்க, அவங்களுக்கு மட்டும் தெரியாதா?
ஒரு சில சொற்கள் தவறாக இருக்கும், சரியா? ஏ நீ போடாம நீ என் கூட சேரவே மாட்டேன்ற நின்னு.
போட உங்க அம்மா கிருஷ்ண பையன்.
எங்க அம்மா ஏன் என்ன
உங்க அம்மா குங்கு
திமி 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 நீ நீ என் கூட வரியா?
கிச்சு கிச்சு. நான் வரண்டா கிச்சு, எனக்கு யானை ஒண்ணுக்கு வர்ற மாதிரி இருக்குது.
என்னத்துக்கு வருது உனக்கு?
சொட்டு சொட்டா சொட்டு சொட்டா வந்துடா கிச்சு.
நீ போய் விட்டுட்டு வந்துரு. நான் வச்சா
நீ வாடா வாடா.
கிச்சு ஒண்ணுக்கு நின்று போச்சுடா கிச்சு.
ஏன் நின்று போச்சு?
அது யானை உடம்பு சாக்கு பிடிச்சிக்கணும்.
சரி, நாம விளையாடுறதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு.
ஆ ஆ
நான் போகணும், எங்க அம்மா ஏசும், எங்க அம்மா அப்புறம் திட்டுவா.
ஆமா ஆமா. பாருங்க அம்மா எழுந்துட்டா பையன் எடுத்துக்கணும்.
ஆமா, எங்க அம்மா ஏசும்.
ஆ போலண்ணா கிச்சு.
நான் போலாமா? நான் போகணும்னா நான் மட்டும் போக கூடாது.
ஆ இந்த ஊரில் இருக்கிறவங்களை கூட்டின்னு போலாம் வா.
ம் ம் இல்ல, இன்னொருத்தர் கூட கூட்டிட்டு போகணும்.
உங்க அம்மா சும்மா தான் இருக்குவா வெடிக்காலம். ஆ யாரு மொளைக்காரனவா?
எங்க அண்ணன், எங்க அம்மா என் அண்ணன் யார் தெரியுமா?
ஒண்ணுங்கிறண்ணா. யாரு?
சொல்றாம இருக்கான்.
ஏய் பலராமண்ணா தேவடியா பையா.
ஏய் திமி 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 என்ன திட்டுற?
கிச்சு கிச்சு வாடா போ, நான் திட்ட வேலை ஒன்று நான் ஒன்று செட்டு பழம் பழம் விடுறேன் பார்த்தியா?
நான் உங்க வச்சுக்கா விட்டுருவோம். நான் உங்க வச்சுக்கா, நீ என்ன திட்டு மாத்த சொல்லு.
டேய், பழம்ன்றது அப்படி இல்லை, இப்படின்னா இப்படின்னா தான் பழம்.
ஆ உங்களுக்கு தெரியாது பழம், அவங்களுக்கு தெரியும் பழம்.
ஏய்
சரி திமி திமி, நாம போலாம்.
கிச்சு ஆ ஓ கூப்பிடு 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 கூப்பிடு.
எங்க அம்மாவை பார்க்க போகணும்னா எங்க அண்ணனை கூட்டின்னு வரியா? சரி கூட்டின்னு வா.
உங்க அண்ணனை இங்கேருந்து கூப்பிடு.
இங்கடா அண்ணா, பலராம் அண்ணா,
ஏன் ஒன்னும் வாங்கி போட்டு மயக்க போட்டு வந்துட்டான் போது.
அண்ணா வாடா. அண்ணா வாடா, அம்மா கூப்பிடுது.
ஒரு வாட்டி சிரி, ஒட்ட சிரிப்பு இது.
ஏய்
ஆமா, இவருக்கே பிடிக்குதே.
ஆ ஆ அவங்க அண்ணா
ஏய், எங்க அண்ணா என்னோட அழகா இருப்பாரு.
இந்த புதுப்பேட்டை ஏரி மாதிரியே உங்க அண்ணன் வாய்.
அண்ணா வாடா, வரியாண்ணா?
நீ எதில் வர சைக்கிள் போகணும். சீமை பிள்ளை லோடு ஏற்றிருக்கிறாங்க டிராக்டர்ல.
வா
என்னடா இது வானுது?
வா
ஏன் உங்க அம்மா மாசமாக்குறாள், நீ வாந்தி எடுத்து காட்டுறியா?
அம்மா.
என்ன பண்றாமா? என்ன பண்றாமா? என்ன பண்றாமா? ஏன்டா பண்றாமா? எனக்கு என்ன தெரியும்? பண்றாமா? நாங்களும் மனுஷன் தான்டா. சரி விடு பையன்டா. அன்னைக்கு ரெண்டு குடம் தண்ணி கொடுத்தா அன்னைக்கு தான் கொடுக்குறியா? ஓய் ஓய் சாமி, 5 மணி சங்கு ஊத்துறாங்க, எல்லாம் எழுந்து போங்க.
ஏ சங்கு இல்ல, குழந்தை பிள்ளை அழுறது அப்படி.
குழந்தை போலியா?
ஆமா.
ஓ
இப்படியெல்லாம் வந்துருக்கிறியா? நீ யாருன்னு பாக்குறியா?
யாருன்னு கேக்குறியா?
கேக்குறியா?
நான் சொல்லி விடுவோம், நான் சொல்லி விடுவோம்,
நீ சொல்லிவிடு. நீ யாரு, உங்க அம்மா யாரு, உங்க அப்பன் யாரு, எத்தனை பேருக்கு நீ பிறந்த?
நான் சொல்லி விடுவேன்.
சொல்லி விடுவேன்.
என் பேரு நான் தான் அல்ராமு,
அல்ராமல்ல பலராமன்.
நான் தான் அல்ராமு, பல்ராமு,
பலராமா. சரி போட, ஏதோ ஒண்ணு வச்சுக்கிட நீ. பலராமன்.
பல்ராமு.
ஆஹா.
அப்படி இருந்தாலும் என்கிட்ட என்னென்ன கீது தெரியுமா?
என்ன?
நான் மாடம் ஒன்று கட்டி வச்சேன், ஒரு மயில குஞ்சி விட்டு வச்சேன், மயில போன இடமும் காணோம்.
இல்லப்பா, இல்ல இந்த பையனுக்கு பாவம் கொஞ்சம் சின்ன பிள்ளை விளையாடுவாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன அப்படி ஆடுறது உண்டு.
தன்வினை தன்னை சுடும். இல்லையா? எல்லாரும் ஒரே மாதிரி பிறந்துட்டா நாட்டுல வாழ முடியாது.
நான் கூடம் ஒன்று கட்டி வச்சேன்,
ஒரு குயில குச்சி விட்டு வச்சேன். குயில போன இடமும் காணோம். ஏய், எங்க போனாரு?
பல்ராமா. பல்ராமு.
எங்க தம்பி கிருஷ்ணமையங்கிறான். அந்த பையனை பாத்தியா?
பார்த்து முப்பதாங்க வந்தான் கிருஷ்ணு.
டேய் பையா கிருஷ்ணியா, நீ போடா கூதி மூணு கூட்டு பேச.
தம்பி, நம்ம தம்பி.
அவன் சும்மி தம்பி அது கூட்ட கூதி.
யா.
அண்ணா, நீ திட்டாதண்ணா.
நீ என்னை விட்டுட்டு விட்டுட்டு ஓடி போயிடுற.
நான் உனக்கு அம்மா கிட்ட நான் அப்புறமா பால் வாங்கி தர மாட்டேன்.
நீ என்னை விட்டுட்டு விட்டுட்டு போயிடு போடா.
ஆவின் பாலா பேக்கெட் பாலா?
எங்க அம்மா பால்.
ஓஹோ. ஏய், சின்ன பையன் திட்டுமுனா.
நீ போடா, நானே என் தம்பி பேசிக்கிறேன்.
அண்ணா, வா. உட்காருங்க, வாண்ணா.
நானும் என் தம்பி பேசுறேன். ஏய் ஏய், தேவடியா பசங்க எப்படி உக்காந்துக்கிறா?
நீ சூத்து காமிக்கிட்டு நான் போனா.
சுத்தி பார்க்காத.
சாமி, ஒன்னும் சூத்து நான் பார்க்கல, செவேன்னு லைட் ஆடும்.
அண்ணா, முன்னாடி அதே மாதிரி இருக்குதுண்ணா.
கூடுறா கூடுறா.
அண்ணா, அண்ணா உண்டு.